Amutham one two one five model தேங்காய் உரிச்ச மட்டையை தூளாக்குற இயந்திரம். இந்த இயந்திரத்தில் தேங்காய் உரிச்ச மட்டையை உள்ளே போட்டு நம்ம தூள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தேங்காய் உரிச்ச மட்டையை மிஷினுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா உள்ளே போய் வெட்டி நமக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு பொடி துகள்களை உருவாக்கிக்க முடியும். ரொம்ப பொடியாக வேணும்னாலும் பண்ணிக்க முடியும், பெருசாக வேணும்னாலும் பண்ணிக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி இயந்திரத்தில் நம்ம வலை அமைப்பு வச்சுருக்கிறோம். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம அவுட்புட்டை கொண்டு வர முடியும். ஒரே நேரத்தில் ஒரு மட்டையிலிருந்து மூன்று மட்டை வரைக்கும் ஒரே நேரத்தில் வைக்க முடியும். இந்த இயந்திரம் பத்து HP Three phase மோட்டாரில் இயங்குது. ஒரு மணி நேரத்துக்கு இந்த இயந்திரத்தில் நூற்றி பத்து கிலோ முதல் இரநூத்தி இருபது கிலோ துகள்களை நம்ம உற்பத்தி பண்ண முடியும். இந்த இயந்திரத்தை பற்றிய மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய தொடர்பு என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.